6th Tamil term 2ல் இயல் 3ல் விரிவானம் உழைப்பே மூலதனம். அதில் வந்து ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாரு. பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கதை என்னென்னா, பூங்குளம் அப்படிங்கிற ஊரில் அருளப்பர் அப்படின்னு ஒரு வணிகர் இருந்தார். அவருக்கு 3 பிள்ளைகள், வளவன், அமுதா, எழிலன். இவர் அருளப்பர் வந்து ஒரு தடவை நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், தன்னோட 3 பிள்ளைகளைக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போகிறாரு. 3 பேர்த்துக்குமே சரியான அளவு தொகையை கொடுத்துட்டு போகிறாரு. அப்புறம் இதை பத்திரமா வச்சுருங்க நான் வர வரைக்கும் அப்படின்னு அருளப்பர் சொல்கிறாரு. உடனே வளவன் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்த காசை வந்து அவர் உழவு தொழிலில் ஈடுபாடு இருக்கிறனால உழவு தொழில் செஞ்சு அதை இரட்டிப்பாக பெருக்கிறாரு. அமுதாங்கிறவங்களுக்கு ஆடு மாடு வளர்ப்பு அதில் ஈடுபாடு இருக்கிறனால அவங்க ஆடு மாடு வளர்த்து அந்த பணத்தை இரட்டிப்பு பண்ணுறாங்க. எழிலன் வந்து என்ன செய்கிறாருன்னா, அப்பா கொடுத்த பணத்தை அப்படியே பத்திரமா வச்சுருந்து அவங்க எல்லாம் திரும்பி வரும்போது, அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை இந்த மாதிரி நான் உழைப்பாக உழைச்சி 2 மடங்கு ஆக்கியிருக்கேன், இந்த மாதிரி ஆடு மாடு வளர்த்து 2 மடங்கு ஆக்கியிருக்கேன். ஆனால் எழிலன் வந்து கொடுத்த பணத்தை அப்படியே கொடுத்துட்டாரு. அப்போது நம்ம அந்த பணத்தை வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை எழிலன் அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரியான தவறை செய்யக்கூடாது. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் சிறப்புற வாழணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த கதை.